ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் naan Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷூட்டிங் வந்திருக்கேன். கனா சீரியல், என்ன சேனல்? ஜீ தமிழில் கனா சீரியலுக்கு ஷூட்டிங் வந்திருக்கோம். இது வந்து கல்யாண செட்டப்பு. இன்னும் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணல. நாங்கள் எல்லாம் ரெடியாகி கிளம்பி உட்காந்துருக்கோம். இதான் ஷூட்டிங் ஸ்பாட்டு. எல்லாம் ரெடியாகி உட்காந்துருக்கோம். ஹாய் சொல்லு சுட. நாங்கள் வந்து காலையிலே எல்லாம் கிளம்பி வந்து உட்காந்துட்டோம். ஆனால் இன்னும் வந்து ஷூட்டிங் எங்களுக்கு எடுக்கல, சீன் எடுக்கல. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க டெக்னீஷியன் எல்லாம். இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ வந்து ஷூட்டிங் பற்றி தான். ஷூட்டிங்கில் நாங்கள் என்ன பண்ணுறோம், எப்படி இருக்கோம் தான் காட்ட போகிறோம். ஓகே, நாங்களாம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா காலையில் பொங்கல் சாப்பிட்டோம். அப்புறம் வடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை உப்புமா, அப்புறம் இட்லி, சாம்பார், சட்னி எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எல்லாம் செமிக்க முடியாமல் தூக்க கலக்கத்தில் உட்காந்துருக்கோம். ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து ஷூட்டிங்கில் நடிக்க போயிடுவோம். இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவிச்சி ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஆவிச்சி ஸ்கூலுக்கிட்ட மணிமஹால் அப்படின்னு கல்யாண மண்டபம் இருக்குது. இங்கே தான் நாங்கள் வந்து ஷூட்டிங் வந்திருக்கோம். இது என் வீடு பக்கங்கிறதுனால எனக்கு ஈஸியாக போயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக ஷூட்டிங்கில் வந்து ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஷூட்டிங் பற்றி தான். ஓகே, கண்டினியூ பண்ணலாம் அந்த வீடியோவை. யார் என்ன பண்ணுறாங்கன்னு அப்படியே ஆர்டிஸ்ட்லாம் காட்டுறேன் நான் உங்களுக்கு, பாருங்க. கனா சீரியல் ஆர்டிஸ்ட் இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா நடிப்பாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ மேடம் அப்படின்னு கேட்டேன். அழகாக கோஆப்ரேட் பண்ணாங்க. வாங்க அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க கூடலாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஒரு வீடியோ எடுத்துக்கிறது. Thank you so much madam. Shooting எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆர்டிஸ்ட்லாம் ரெடி ஆகி டைலாக் கேட்டுட்டு இருக்காங்க ஆர்டிஸ்ட்லாம். பரபரப்பாக இருக்குது. ஷூட்டிங்னா இப்படி தாங்க இருக்கும், ஒரே பரபரப்பாக இருக்கும், ஆனால் ஜாலியாக இருக்கும். <laughs> ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கனா சீரியல் ஷார்ட் போயிட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் க்ளோஸ் வச்சு எடுக்கிறாங்க டேரக்டரு. இவர் தான் டேரக்டரு, டேரக்டர் சார். க்ரௌட்லாம் கம்மி தாங்க, கொஞ்சம் பேர் தான். அதனால் நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மாதிரி செட்டப்பு. மண்டபம் பெருசாக, ஆனால் ஆட்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆமாம், ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு. நாங்களாம் வந்து உட்காந்துருக்க சீன் மாதிரி, அதாவது மண்டபம் கல்யாணத்துக்கு வந்து கல்யாண சீனில் உட்காந்துருக்க மாதிரி, மண்டபத்தை மட்டும் பார்க்குற மாதிரி கேமரா இருக்கும். நாங்கள் சும்மா சைடில் மட்டும் தான் தெரியுவோம். ஆர்டிஸ்ட்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஷார்ட்டுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாங்களும் ரெடியாக உட்காந்துருக்கோம். ஷூட்டிங் ரெடி ஆகிடுச்சி. ஆமாம், ஐ இப்போ தான் லஞ்ச் விட்டாங்க, நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெஜிடேரியன். ஞாயிற்றுக்கிழமை எதுவும் ஒரு கறி மீன் இல்லை, ஃபுல்லாக சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம். என்ன கொடுமை சரவணன் இது அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் என் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் எல்லாருமே. பாருங்கள், வெஜிடேரியன்னா கூட நாங்களாம் விட்றதில்ல, ஒரு கட்டு கட்டிட்டு தான். பசி வந்துருச்சு, என்ன பண்ணுறது? ஆனால் பசினாலும் ஒரு கறி மீன் இல்லாமல் சாப்பிட்றமே. ஐயோ, நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டே அந்த கண்ணாடிட்ட வந்து நிற்கிறாங்க. அது எப்படி வீடியோ எடுக்குதுன்னு தெரியல. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு தான் வந்தேன் நான். அப்படியே பேக் ஷாட்டில் என்னோட ஹேரை எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்த்துக்கிறேன் நான். பரவாயில்ல, ஏதோ ஓரளவு இருக்குது முடி. நிறைய பேர் என் முடி மேலே வேற கண் வைக்கிறீங்க. சரி அதான் பேக்கில் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தேன் முடி. அந்த பொண்ணு வேற பார்த்து சிரிக்கிறா, எல்லாம் என்னக்கா இதெல்லாம் அப்படின்ட்டு. மைக் எதுக்குமா, நான் ஓப்பனாகவே பேசிட்டேன். நண்பர்களே, கனா சீரியலுக்கு வந்தோம் இல்லையா, இன்னும் பிரேக் விடல எங்களுக்கு. அதாவது பிரேக்னா டிஃபனுக்கு டீ காஃபிலாம் சாப்பிடுவாங்க, ஸ்நாக்ஸ் டைமு. ஆமாம், இவங்களாம் வந்து டீ காஃபி சாப்பிடுவாங்க.
பசி வந்துருச்சு. அதனால நாங்கள் அப்படியே நைஸாக நழுவி கீழே வந்துட்டோம். இது வந்து மணிமகாலுங்க. இது வந்து ஆவச்சி ஸ்கூலு 80 ஃபீட் ரோடு கிட்ட இருக்கு. ஓகேங்களா? இங்கே வந்து நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். நான் ப்ரொமோ பண்ணல, அங்கே ஷூட்டிங் நடக்குது, அதனால நான் வந்து சொல்கிறேன்.
லைட்டா ப்ரமோட் கூட வச்சுக்கலாம்.
லைட்டாக ப்ரொமோன் கூட வச்சுக்கலாம்.
ப்ரமோட் கூட வச்சுக்கலாம். மண்டபம் சூப்பரா இருக்கு.
அதனால தப்பு கிடையாது. நம்மளால இந்த மண்டபத்துக்கு ஒரு 4 பேர்
பார்க்கிங்லாம் பாருங்க, கார் எவ்வளவு வேணா விட்டுக்கலாம். பார்க்கிங் பாருங்க, டூ வீலர்லாம் கூட விட்டுக்கலாம்.
ஆமா ஆமா, நீ ஏன்டி மறைகிற? இந்த பொண்ணு வந்து என் கூட நிறைய வீடியோலாம் பண்ணிரு. பிள்ளையார்லாம் இருக்காரு பாருங்க. எல்லாரும் வேண்டிக்குங்க, பிள்ளையாரப்பா காப்பாத்துப்பா. சரி, மழை வேற வருதுங்க. சீக்கிரம் ஷூட்டிங் முடிஞ்சா வீட்டுக்கு போலான்னு பாக்குறோம். இன்னும் வந்து டீ பிரேக்கே வீட்டில் அது முடிஞ்சு மேலே வேற கல்யாண செட்டப்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அது முடிஞ்சோட தான் அதுக்குள்ள நாங்கள் அப்படியே லைட்டா எஸ்கேப் ஆகி வந்தோம். இந்த பாருங்க, நான் இதுல வா செக்யூரிட்டியா இருக்காரு அந்த அண்ணன். அந்த அண்ணன் டீ சாப்பிட்றாரு, அவருக்கு டீ டைம் வந்துருச்சு. ஓகே நண்பர்களே, பயங்கரமா மழை வருது. இன்னும் எங்களுக்கு ஷூட்டிங் முடியல. பாருங்க எப்படி மழை பெய்யுது, செம்ம மழை பெய்யுது. தெரியுதுங்களா? பயங்கர மழையா இருக்கு. இந்த மழையில எப்படி நாங்க நனைஞ்சு வீட்டுக்கு போக போறோம் தெரியல. இன்னும் ஷூட்டிங் முடியல, லேட் ஆகும். மேல ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்குள்ள இவ்வளவு மழை பெய்யுது பாருங்க. எப்படி மழை பெய்யுது பாத்தீங்களா? பயங்கர மழை. எப்படிதான் நாங்க வீட்டுக்கு போக போறோமோ தெரியல. கவலையா இருக்கு. நண்பர்களே, கனா சீரியல் ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. சரியான மழை, நல்லா நனைஞ்சிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? நாளைக்கும் மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. மழை பெய்யக்கூடாது, ஏன்னா பெஞ்சிச்சுன்னா ஷூட்டிங் இருக்காது. ஒரு சில ஷூட்டிங் தான் இருக்கும். எங்களுக்கு இல்லைன்னா கஷ்டமாயிடும். ஏன்னா பொங்கல் வருது, செலவு காசு வேணும் இல்லையா? அதனால என்னோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.